அனைவருக்கும் வணக்கம். நம்ம Impulse Coaching Institute சார்பா T N P S C Group two எக்ஸாமுக்கான test series அப்படிங்கிறத நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுபடி இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழ்ல டெஸ்ட் த்ரீ, அதாவது ஓர் எழுத்து ஒரு மொழி, அதாவது ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு டெஸ்ட் கொஸ்டின்ஸா பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட். ஸோ ஏற்கனவே நேற்று கலைச்சொற்கள் ஒரு போர்ஷன் டெஸ்ட் முடிச்சிருப்போம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படிங்கிற போர்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம டெஸ்டா பார்க்க போறோம். ஸோ டைரக்டா டெஸ்ட் கொஸ்டின்ஸ்க்கு போயிடலாம். ஸோ கொஸ்டின்ஸ் ரீட் பண்ண ஆன்சர் எல்லாமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சரிங்களா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மீ என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி. மரம், வான், நேரம், காற்று. மீ என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி. கரெக்ட் ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ மரம், ஆப்ஷன் பி வான், ஆப்ஷன் சி நேரம் அண்ட் ஆப்ஷன் டி காற்று. மீ என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி. ஆன்சர் பார்த்துருவோமா? ஸோ மீ என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான right answer is yes, very good, option B வான் அப்படிங்கிறது தான் ரைட் ஆன்சர். ஓகேங்களா? குட். அப்ப மரம், மா அப்படிங்கிறதுனுடைய ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் தான் மரம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி மா அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் நேரம். வி அப்படிங்கிற ஓர் எழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் காற்று. ஓகேங்களா? ஸோ அப்போ மானா மரம், ம அப்படின்னா நேரம், வி அப்படின்னா காற்று, மீ அப்படின்னா வான். ஓகேங்களா? So right answer is option B is the right answer. ஓகேங்களா? வெரி குட்ங்க, சூப்பர். நெக்ஸ்ட் போலாங்களா? செகண்ட் கொஸ்டின், சரியாக பொருத்தம் செய்க. ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழி, அது உணர்த்தக்கூடிய பொருள் எல்லாமே சரியா பொருத்தம் செய்யணும். மு, மே, மை, மோ. மூன்று, அன்பு, மதி, முகர்தல். மேட்ச் பண்ணி சொல்லுங்க பாப்போம். சரியாக பொருத்தம் செய்க. மு, மே, மை, மோ. இந்த பக்கம் மூன்று, அன்பு, மதி, முகர்தல். செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். எஸ், வெரி குட்ங்க. The right answer is option A is the right answer. ஓகேங்களா? எஸ். ஸோ மூ அப்படின்னா மூன்று. ஓகேங்களா? மே அப்படின்னா அன்பு, மை மதி, மோ முகர்தல். ஓகேங்களா? ஸோ எல்லாமே டைரக்டா மேட்ச் ஆயிருக்கு. Right answer is option A one two three four is the right answer. ஓகேங்களா? மூ மூன்று. ஓகேங்களா? ஸோ மூ அப்படிங்கும் போது மூன்று மட்டும் இல்லாம மூப்பு, ஓகேங்களா, மூ வேந்தர், இந்த மாதிரியான சொற்களுமே இந்த மூ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கான பொருளை தரக்கூடியது. ஓகேங்களா? ரைட். ஸோ அதே மாதிரி மே அப்படிங்கும் போது அன்பு மட்டும் இல்லாம மேன்மை, விருப்பம் போன்றவையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே அப்படிங்கிறதுக்குள்ளார வரும். மை அப்படின்னு சொல்லும் போது நிறைய சொற்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மெயினா பார்த்தீங்க அப்படின்னா மை அப்படின்னா குற்றம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆர்எல்ஸ் கருப்பு, செம்மறி ஆடு, அண்ட் ரொம்ப முக்கியமா நம்ம புக்ல கொடுத்திருக்கக்கூடியது அஞ்சனம், பசுமை, இது எல்லாமே கூட பார்த்தீங்க அப்படின்னா மை அப்படிங்கிறதுக்குள்ளார வரும். மோ அப்படின்னா முகர்தல். ஸோ மோதல், மோத்தல், முகர்தல் எல்லாமே ஒரே பொருள் வரக்கூடியதுதான். ஸோ மோதல், மோத்தல், முகர்தல் இது எல்லாமே மோ அப்படிங்கிற பொருளோட கவர் ஆகக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அப்போ டைரக்டா பொருந்தி இருக்கு. ஓகேங்களா? So answer option A one two three four is the right answer. சரிங்களா? ஸோ அடிஷ்னலா சொல்லக்கூடிய வேர்டிங்ஸை எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா எக்ஸாம்ல யூஸ் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்தது வி என்பதை உணர்த்தக்கூடிய பொருள். வி என்னும் ஓர் எழுத்து சொல்லினை உணர்த்தக்கூடிய பொருள் என்ன? இது நேத்து நடந்த டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் இருக்கு இல்லைங்களா, டிபார்ட்மெண்டல் எக்ஸாம். ஸோ அதுல கேட்டிருந்த ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ நம்ம மெட்டீரியல் இது நம்ம கொடுத்துருக்கோம். வி என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு எழுத்து ஒரு மொழி சொல்லினுடைய பொருள் என்ன? கூர்மை, மேன்மை, பறவை, அன்பு. வி என்பதை உணர்த்தக்கூடிய ஓர் எழுத்து ஒரு மொழியினுடைய பொருள் கூர்மை, மேன்மை, பறவை, அன்பு. இது நேத்து நடந்த டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ல கேட்டிருந்த கொஸ்டினுங்க. நம்ம இம்பல்ஸ் மெட்டீரியலையும் நம்ம ஆட் பண்ணியிருந்திருக்கிறோம். தேர்ட் கொஸ்டினுக்கான answer, the right answer is option C, பறவை அப்படிங்கிறதா ரைட் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ we அப்படிங்கிற இந்த ஒரு எழுத்து ஒரு மொழி உணர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா பறவை. ஓகேங்களா? ஸோ வை அப்படின்னா கூர்மை அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி மே அப்படின்னா மேன்மை அப்படிங்கிற பொருள் வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மே அப்படின்னாலே அன்பு அப்படிங்கிறது கவர் ஆகும். அப்போ வி அப்படிங்கிறது பறவை அப்படிங்கிற பொருளை உணர்த்தக்கூடியது. ஓகேங்களா? So answer is option C, பறவை is the right answer. சரிங்களா? நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், தவறாக பொருந்தியுள்ள ஓரெழுத்து ஒரு மொழி இணையை தேர்வு செய்க. இதுல எந்த இணை தவறாக பொருந்தியுள்ளது? நீ நீலம், நூ யானை, நே அன்பு, நோ மென்மை. நீ நீலம், நூ யானை, நே அம்பு, நோ மென்மை. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தவறாக பொருந்தியுள்ள ஓரெழுத்து ஒரு மொழி இணை எது?
எஸ், வெரி குட்ங்க. Answer is option D. ஓகேங்களா? ஸோ நீ அப்படின்னா நீளம், சரிதான். நூ யானை, நே அம்பு, கரெக்ட் தான். நோ அப்படின்னா மென்மை அப்படிங்கிறது கொடுத்துருக்குறோம். ஸோ நோ கிடையாது. ஓகேங்களா? நோ அப்படின்னா தான் மென்மை. குரில் வந்தாதான் மென்மை அப்படிங்கிற பொருளை வரும். ஓகேங்களா? இதே நோ அப்படின்னு சொல்லும் போது நாம் எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா நோய், இன்மை, இன்பம், இதெல்லாமே இது கீழே கொண்டு வரலாம் அப்படின்னா நோ அப்படிங்கிறதுக்குள்ள கொண்டு வந்துடலாம். அப்ப நோ அப்படிங்கிற அந்த குரில் வந்தாதான் மென்மை அப்படிங்கிறது இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? So the right answer is option D is the answer here. சரிங்களா? Next fifth question. பின்வருவனவற்றில் எது தீ என்பதை உணர்த்தும் ஓரெழுத்து ஒரு மொழி அல்ல? பின்வருவனவற்றில் எது தீ என்பதை உணர்த்தும் ஓரெழுத்து ஒரு மொழி அல்ல? ஆப்ஷன் ஏ நெருப்பு, ஆப்ஷன் பி சினம், ஆப்ஷன் சி ஞானம் அண்ட் ஆப்ஷன் டி குற்றம். பின்வருவனவற்றில் எது தீ என்பதை உணர்த்தும் ஓரெழுத்து ஒரு மொழி அல்ல? நெருப்பு, சினம், ஞானம், குற்றம். ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க பார்ப்போம். எஸ், ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் சி ஆப்ஷன் சொல்லியிருக்கீங்க. What about others? Okay, answer சொல்லிடலாமா? ஆன்சர் is option D குற்றம். ஏன்னா தீ அப்படின்னு சொல்லும் போது நெருப்பு, சினம், ஞானம் இது எல்லாமே தீ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழி உணர்த்தக்கூடிய பொருள் தான். ஓகேங்களா? இதுல இந்த குற்றம் அப்படிங்கிறது எதுக்குள்ளார வரும் அப்படின்னா தா அப்படின்னாதான் குற்றம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? சோ தா அப்படிங்கிற அந்த நெடில் எழுத்து இருக்கு இல்லையா, அதுதான் குற்றம் அப்படிங்கிற பொருள்ல வரும். அப்படி இல்லையா மை அப்படிங்கிறது நமக்கு குற்றம் அப்படிங்கிறதுக்குள்ளார வரும். ஓகேங்களா? சோ அதனால ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. ஏன்னா எது தீ என்பதை உணர்த்தும் ஓரெழுத்து ஒரு மொழி அல்ல அப்படின்னு கொடுத்துருக்கோம். சோ குற்றம்ங்கிறது தா அப்படிங்கிற ஓர் எழுத்து ஒரு மொழிக்கும் மைக்கும் வரும். ஓகேங்களா? தீக்கு வராது. தீ அப்படின்னா நெருப்பு, சினம், ஞானம். ஓகேங்களா? அண்ட் then ஒளி, விளக்கு, இதெல்லாம் தான் பார்த்து ஒளி, விளக்கு இதெல்லாம் தான் தீ அப்படிங்கிற ஓர் எழுத்து ஒரு மொழி உணர்த்தக்கூடிய பொருள்கள். சரிங்களா? ரைட். ஸோ ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான answer option D is the right answer. Next sixth question. கோ என்பதை உணர்த்தாத ஓரெழுத்து ஒரு மொழி. அரசன், தகப்பன், ஆண்மகன், கலைமகள். கோ என்பதை உணர்த்தாத ஓரெழுத்து ஒரு மொழி. அரசன், தகப்பன், ஆண்மகன், கலைமகள். சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். கோ என்பதை உணர்த்தாத ஓரெழுத்து ஒரு மொழி. அரசன், தகப்பன், ஆண்மகன், கலைமகள்.
சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான answer good. Option D is the right answer. ஏன்னா கோ அப்படின்னு சொல்லும் போது அரசன், தகப்பன், ஆண்மகன், இது போக பார்த்தீங்க அப்படின்னா தாய், ஓகேங்களா, தலைவன், இந்த மாதிரி பல பொருளை உணர்த்தக்கூடியது தான் கோ அப்படிங்கிறது. ஓகேங்களா? கலைமகள் அப்படின்னா சி அப்படிங்கிற இந்த எழுத்து தான் கலைமகள் அப்படிங்கிற பொருளை உணர்த்தும். ஓகேங்களா? அப்ப எது உணர்த்தாத ஒரு எழுத்து ஒரு மொழின்னு கேட்டிருக்கிறோம். ஸோ ஆப்ஷன் டி கலைமகள். ஏன்னா அது சி அப்படிங்கிற எழுத்து தான் கலைமகள் வரும். ஓகேங்களா? அரசன், தகப்பன், ஆண்மகன், தாய், ஓகேங்களா, தலைவன், தலைமை, இது எல்லாமே கோ அப்படிங்கிற எழு சொல் உணர்த்தக்கூடிய பொருள். சரிங்களா? So answer option D is the answer here. Seventh question, சரியாக பொருத்தம் செய்க. பா, பி, பூ, போ. இந்த பக்கம் செல், ஒரு நாகம், அழகு, அச்சம். பொருத்தம் செஞ்சு செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பா, பி, பூ, போ. இந்த பக்கம் செல், ஒரு நாகம், அழகு, அச்சம். செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எஸ், வெரி குட்ங்க. செவன்த் கொஸ்டினுக்கான answer option A is the right answer. எப்படின்னு பார்த்துருவாங்களா? பா அப்படின்னா அழகு, பி அப்படின்னா அச்சம், பூ அப்படின்னா ஒரு நாகம், போ அப்படின்னா செல். So the right answer is option A three four two one is the right answer. ஓகேங்களா? ஸோ செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? பா அப்படின்னா அழகு, பி அப்படின்னா அச்சம், பூ அப்படின்னா ஒரு நாகம், போ அப்படின்னா செல். So answer option A three four two one is the right answer. Next eighth question. Kuberan, Nanmugan போன்ற பல சொற்களை தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. குபேரன், நான்முகன் போன்ற பல சொற்களை தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி. தா, து, து அண்ட் தா. ஸோ எய்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் குபேரன், நான்மகன். ஸோ எந்த ஓர் எழுத்து ஒரு மொழி இந்த பொருளை தரக்கூடியதா இருக்கு? குபேரன் மற்றும் நான்மகன், சாரி நான்முகன். குபேரன், நான்முகன் போன்ற பல சொற்களை தரும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? தா, தூ, து, தா. எய்த் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
எயித் கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துருவோங்களா? So the right answer is option D is the right answer for eight one. So தா அப்படிங்கிற இந்த சொல் ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும்தான் குறிக்கும். ஒன்னு குபேரன், இன்னொன்னு நான்முக நான்முகன், அவ்வளவுதான். அப்ப இந்த இடத்துல தா அப்படிங்கிற எழுத்து முழுவதுமாவே படிச்சு முடிச்சாச்சு. ஸோ தா அப்படின்னாலே குபேரன் மற்றும் நான்முகன் அப்படின்னு தான் சொல்லுவோம். இதுல இந்த நான்முகன் அப்படிங்கிற சொல் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா பல இதுக்கு இது பொருந்துற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆ, உ, ஓ, க, இது எல்லாமே இது எல்லாத்துக்குமே நான்முகன் அப்படிங்கிற வார்த்தை பொருந்தும். ஓகேங்களா? எஸ். பட் குபேரன், நான்முகன் இது ரெண்டும் பொருந்துறது இந்த தா அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? சோ ஆ, உ, ஓ, க இந்த எழுத்துக்களும் நான்முகன் என்னும் பொருளை உணர்த்தும். அதையும் அடிஷனலா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இதே து சாரி வெறும் தா அப்படின்னு குறில் எழுத்து மட்டும் வந்துருச்சுன்னா இந்த ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான், வேற பொருள் கிடையாது. ஒன்னு குபேரன், இன்னொன்னு நான்முகன், அவ்வளவுதான். சரிங்களா? Next ninth question. திங்கள் என்னும் பல பொருள் தரும் ஒரு சொல்லுடன் பொருந்தாத ஓர் எழுத்து எது? அப்ப இங்க இருக்கக்கூடிய நாலு ஆப்ஷன்ஸ்ல மூணு ஆப்ஷன் பாத்தீங்கன்னா திங்கள் அப்படிங்கிற பொருளை தரக்கூடிய ஒரு எழுத்து ஒரு மொழி இருக்கு. ஒன்னே ஒண்ணு மட்டும் பொருந்தாதது இருக்கு. அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். க, மை, உ, கை. திங்கள் எனும் பல பொருள் தரும் சொல்லுடன் பொருந்தாத எழுத்து எது? க, மை, உ, கை. நைன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் திங்கள் எனும் பல பொருள் தரும் சொல்லுடன் பொருந்தாத ஓர் எழுத்து. The right answer is option B my. ஓகேங்களா? கா அப்படிங்கிறதுலயும் திங்கள் அப்படிங்கிறது வரும். உ அப்படின்னாலும் திங்கள் வரும். கை அப்படின்னாலும் திங்கள் அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழி வரும். ஓகேங்களா? மை அப்படின்னா மட்டும்தான் திங்கள் அப்படிங்கிறது பொருந்தாது. ஓகேங்களா? ஸோ ரைட், இங்க பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்கிறோம். So answer option B my அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டென்த் கொஸ்டின். பின்வரும் எந்த ஓர் எழுத்து வெண்மை எனும் நிறத்தை குறிக்கும்? பின்வரும் எந்த ஓர் ஓரெழுத்து வெண்மை எனும் நிறத்தை குறிக்கும்? து, தூ, தா, த. பின்வரும் எந்த ஓர் எழுத்து வெண்மை எனும் நிறத்தை குறிக்கும்? தெரியாத வேர்டிங்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பா எக்ஸாம்ல இதெல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகும். வெண்மை அப்படிங்கிற நிறத்தை குறிக்கக்கூடிய ஓர் எழுத்து ஒரு மொழி. டென்த் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
Yes, very good. The right answer is option B, two. ஓகேங்களா? ஸோ வெண்மை அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழியை குறி உணர்த்தக்கூடிய சொல் எழுத்து எது அப்படின்னா டூ அப்படிங்கிறது. ஓகேங்களா? ரைட். ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கக்கூடிய டென் கொஸ்டின்ஸ், ஓர் எழுத்து ஒரு மொழி, that is ஒரு பொருள் தரும் பல சொற்களுடையது. ஒன் செகண்ட் ரிவிஷன் பண்ணிடலாம். மீ என்பதன் ஓர் எழுத்து ஒரு மொழி வான். சரியாக பொருத்தம் செய்க. மு மூன்று, மே அன்பு, மை மதி, மோ முகர்தல், வி அப்படின்னா பறவை. தவறாக பொருந்தியுள்ள ஓர் எழுத்து ஒரு மொழி நோ அப்படின்னா மென்மையா இல்ல. சோ நோ அப்படின்னா தான் மென்மை, குறில் வந்தாதான் மென்மை. நோ அப்படின்னா நோய், இன்மை, இன்பம் போன்ற எல்லாமே வரும். அடுத்தது தீ என்பதை உணர்த்தும் ஓர் எழுத்து ஒரு மொழியுடன் பொருத்தம் இல்லாதது குற்றம். ஓகேங்களா? ஏன்னா குற்றம் அப்படிங்கிறது தா மற்றும் மை இது ரெண்டுக்கும் தான் வரும். கோ என்பதை உணர்த்தாத ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னா கலைமகள். ஏன்னா அரசன், தகப்பன், ஆண்மகன் எல்லாமே தாய், தலைவன், ஓகே, இது எல்லாமே கோ அப்படிங்கறத உணர்த்தும். சி அப்படிங்கிறது மட்டும்தான் கலைமகள் அப்படிங்கறத உணர்த்தக்கூடியது. பா அப்படின்னா அழகு, பி அப்படின்னா அச்சம், பூ அப்படின்னா ஒரு நாகம், போ அப்படின்னா செல். குபேரன், நான்முகன் போன்ற பல சொற்கள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி தா அப்படிங்கிற குறில் எழுத்து. திங்கள் எனும் பல பொருள் தரும் சொல்லுடன் பொருந்தாதது எது? மை. ஏன்னா க, உ, கை இது எல்லாமே திங்கள் அப்படிங்கிற பொருளை உணர்த்தக்கூடியதுதான். அடுத்து பின்வரும் எந்த ஓர் எழுத்து வெண்மை எனும் நிறத்தை குறிக்கும்? தூ அப்படிங்கிற இந்த ஒரு எழுத்து தான் வெண்மை அப்படிங்கிற நிறத்தை குறிக்கும். ஓகேங்களா? ரைட். இதுதான் நாம் இன்னைக்கு பார்த்திருக்கிற ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நம்ம ஸ்கெட்யூல்ல இதே மாதிரி இன்னொரு மூணுல இருந்து அஞ்சு டெஸ்ட் வரைக்கும் ஒரு எழுத்து ஒரு மொழி மட்டுமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் அடுத்தடுத்த டெஸ்ட் வரும்போது இன்னும் பல சொற்கள் நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா? எஸ். ஸோ இன்னைக்கு தெரியாத கொஸ்டின்ஸ் எல்லாமே, தெரியாத வார்த்தை எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? எஸ். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஈவினிங் இதே டைம் ஃபைவ் தேர்ட்டிக்கு, சாரி நாளைக்கு ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஈவினிங் உங்களுக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேக்ஸ் டெஸ்ட் போகும், செவன் தேர்ட்டிக்கு தமிழ் டெஸ்ட் வரும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு தமிழ் டெஸ்ட்ல நிறுத்தற் குறியீடுகள். ஓகேங்களா? ஸோ அது சார்ந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் தான் நாளைக்கு இருக்க போது ஆஸ் பர் நம்ம ஸ்கெடியூல் அப்டேட் பண்ண மாதிரி. ஸ்கெடியூல் டெஸ்ட்டுக்கான ஸ்கெடியூல் எதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Impulse T N P S C Telegram சேனலை நம்ம அப்டேட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? எஸ், ஓகேங்க. சரி, ஃபைன். ஸோ நாளைக்கு ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு நிறுத்தற் குறியீடு டெஸ்ட்ல மீட் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you all. Bye.